உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
சோழ மண்டலத்தோட தலைநகரம் கருவூர், அதாவது இன்றைய கரூர். அங்க ஆநிலைங்கிற பேர்ல ஒரு சிவன் கோயில் இருக்கு. இங்க இருக்க இறைவனை கும்பிட வர்றவங்களுக்கும் இறைவன் அடியார்களுக்கும் திருத்தொண்டு செய்யறவர் எறிபத்த நாயனார். அந்த அடியார்களுக்கு ஒரு ஆபத்து வந்தா அது யாருனால ஏற்படுதோ அவங்கள மழுனால, அதாவது கோடாரினால வெட்டிடுவார். அங்க சிவகாமி ஆண்டார்னு ஒரு பெரியவர் தினம் பூமாலை கட்டி அங்க இருக்க இறைவனுக்கு சாத்துவார். ஒரு நாள் விடிகாலையில எழுந்து போய் குளிச்சுட்டு வாய ஒரு துணியால கட்டிட்டு நந்தவனத்துக்கு போனார். பூக்கள் மலர இருந்த சமயத்துல அதை பிடுங்கி பூக்கூடையில நிரப்பினார். அந்த பூக்கூடைய தன் கையில இருக்க தடியில மாட்டினார். அந்த பூக்களை இறைவனோட திருப்பள்ளி எழுச்சிக்கு பூமாலையா கட்டி சாத்துறதுக்காக வேகமா கோயிலுக்கு போனார். அன்னைக்கு மகா நவமிக்கு முதல் நாள். அந்த ஊர் அரசரான புகழ்ச்சோழரோட பட்டத்து யானைய காவிரி நதியில குளிக்க வச்சு அலங்காரம் பண்ணி யானைய நடத்திட்டு போற குத்துக்கோர்க்காரர் முன்னாடி போக யானை பாகர்கள் அது மேல ஏறி உட்கார்ந்திருக்க அந்த யானையும் அதே வீதியில வேகமா வந்துட்டு இருந்தது. அந்த யானை தனக்கு முன்னாடி போயிட்டு இருந்த சிவகாமி ஆண்டாருக்கு பின்னாடியே ஓடுச்சு. அவர் கையில இருந்த தடியில மாட்டியிருந்த பூ கூடைய பறிச்சுது. பூவெல்லாம் கீழே விழுந்து சிதறிச்சு. அதை பார்த்த பாகர்கள் யானைய சீக்கிரமா செலுத்திட்டு போயிட்டாங்க. சிவகாமி ஆண்டார் பதபதச்சு போனார். அவருக்கு பயங்கரமா கோபம் வந்தது. தான் வச்சிருந்த தடியால அந்த யானைய அடிக்க அது பின்னாடியே ஓடினார். அவர் நெருங்க முடியாதபடி யானை இன்னும் வேகமா ஓடுச்சு. அவரோட வயோதிகத்தால அவரால அதோட வேகத்துக்கு அதை துரத்திட்டு போக முடியல. தவறி கீழே விழுந்துட்டார். கையில அடிபட்டுடுச்சு. கவலையோட தேவரீருக்கு சாத்த கொண்டு வந்த பூவை யானை பறிச்சு கீழே போட்டுடுச்சு. ஐயோ சிவா, ஐயோ சிவான்னு ஓலம் போட்டார். அப்போ அங்க எதிரில வந்த எறிபத்த நாயனார் அதை கேட்டு பயங்கரமா கோபப்பட்டார். மழுவை எடுத்துட்டு சிவகாமி ஆண்டார் கிட்ட ஓடி வந்து அவரை கும்பிட்டு, உங்களுக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்த யானை எங்க போச்சுன்னு கேட்டார். அதுக்கு சிவகாமி ஆண்டார், சுவாமிக்கு சாத்த நான் கொண்டு வந்த பூவை பறிச்சு கீழே போட்டுட்டு இந்த தெரு வழியதான் அந்த யானை போகுதுன்னு சொன்னார். உடனே எறிபத்த நாயனார் பயங்கர கோபத்தோட யானை கிட்ட வேகமா ஓடினார். தன் கையிலிருந்த மழுவை அது மேல வீசினார். அது மேல தானும் பாய்ஞ்சார். கோபப்பட்ட யானை அவர் பக்கம் திரும்பிச்சு. கொஞ்சமும் பயப்படாம அதை தடுத்து அதோட துதிக்கைய வெட்டினார். யானை கதறி கீழே விழுந்தது, புரண்டது. எறிபத்த நாயனார் அதுக்கு முன்னாடி போன மூணு குத்துக்கோர்க்காரர்களையும் மேல ஏறி இருந்த ரெண்டு பாகர்களையும் கொன்னார். அந்த அஞ்சு பேர் தவிர மிச்சம் இருந்தவங்க ஓடி போய் புகழ்ச்சோழர் வாயிற்காவலர்கள் கிட்ட பட்டத்து யானையையும் பாகர்களையும் கொன்னு போட்டாங்க. அத ராஜா கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னாங்க. உடனே வாயிற்காவலர்கள் அரசர்கிட்ட போய் அவரை கும்பிட்டு அந்த விஷயத்த சொன்னாங்க. அதை கேட்ட அரசருக்கு பயங்கரமா கோபம் வந்தது. சதுரங்க சேனைகளோட குதிரையில ஏறி புறப்பட்டார். யானையும் பாகர்களும் இறந்து போர்க்களமா காட்சி கொடுத்த இடத்துக்கு வந்தார். அங்க சிவவேடம் தரிச்சிருந்த எறிபத்த நாயனார பார்த்தார். அவர் தான் யானையை கொன்னதுன்னு தெரியாம அவர்கிட்டயே யானையை கொன்னது யாருன்னு கேட்டார். பாகர்கள் அரசர்கிட்ட போய் கும்பிட்டு மழுவ வச்சுட்டு இங்க நிக்கிறாரே, இவர் தான் யானையை கொன்னார்னு சொன்னாங்க. இவர் சிவ பக்தராச்சே, யானை ஏதாவது தப்பு செய்யாம இவர் அந்த மாதிரி செய்ய மாட்டாரே, யானை என்ன தப்பு செஞ்சதோன்னு நினைச்சார். சேனைகளை அந்த இடத்துக்கு வராம தடுத்து நிறுத்தினார். குதிரையிலிருந்து இறங்கினார். இந்த அடியவர் யானைக்கு எதிரில போறப்போ யானையினால இவருக்கு எந்த அபாயமும் ஏற்பற்ற கூடாதுன்னு பூர்வ ஜென்மத்துல தவம் செஞ்சிருக்கேன். இந்த பெரியவர் இப்படி கோபப்படுற அளவுக்கு என்ன தவறு நடந்ததோன்னு சொல்லி பயந்தபடி எறிபத்த நாயனார் முன்னாடி போய் அவர் கும்பிட்டு நின்னார். சுவாமி, நீங்க தான் இந்த யானையை கொன்னீங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியல. இந்த யானை செஞ்ச தப்புக்கு இதோட பாகர்களை மட்டும் கொன்னா போதுமான்னு சொல்லுங்கன்னு சொன்னார். அதுக்கு எறிபத்த நாயனார் புகழ்ச்சோழரை பார்த்து, சிவகாமி ஆண்டார் சுவாமிக்கு சாத்த கொண்டு வந்த பூவை இந்த யானை பறிச்சு கீழே எரிஞ்சிடுச்சு, அதனால நான் இத கொன்னேன். யானை தப்பு செஞ்சப்போ குத்துக்கோட்காரங்களும் பாகர்களும் அதை விளக்காதனால அவங்களையும் கொன்னேன். இதுதான் இங்க நடந்ததுன்னு சொன்னார். அதை கேட்டு பயந்து போன புகழ்ச்சோழர் எறிபத்த நாயனார கும்பிட்டு, சிவனடியாருக்கு செஞ்ச அபராதத்துக்கு இந்த யானையையும் பாகர்களையும் குத்துக்கோட்காரங்களையும் மட்டும் கொன்னது போதாது, என்னையும் கொல்லணும். பெரும்பாவியான என்ன உங்க திருக்கையில இருக்க மங்களம் நிறைஞ்ச மழுவாயுதத்தினால கொல்றது நியாயம் இல்லைன்னு சொல்லி உடைவாள உரையிலிருந்து உருவி இதனால கொல்லுங்கன்னு நீட்டினார். அரசரோட அளவு கடந்த அன்பை பார்த்து ஆச்சரியப்பட்டு போனார் எறிபத்த நாயனார். அவர் நீட்டின வாளை வாங்காம கொஞ்ச நேரம் நின்னார். அப்புறம் அவர் கையில் இருக்க வாளால தன்னைத்தானே மாய்ச்சுக்குவாரோன்னு நினைச்சு பயந்து அதை வாங்கினார். வாளை வாங்கின எறிபத்த நாயனார கும்பிட்டார் புகழ்ச்சோழர். இந்த சிவபக்தர் என்ன வாழ்நாள கொன்னு என்னோட தப்ப போக்கினார்னு சொன்னார். அதை கேட்டு பயந்து போனார் எறிபத்த நாயனார். பட்டத்து யானையும் பாகர்களும் இறந்து போனதை நினைச்சு துக்கப்படாம உடைவாள கொடுத்து தன்னையும் கொல்லணும்னு கேக்குற புகழ்ச்சோழ ராஜாவுக்கு தீங்கு நினைக்க மாட்டேன்னு தீர்மானிச்சார். ஏன் உயிரை போக்கிக்கிறது தான் முடிவுன்னு நினைச்சு அந்த வாளை தன்னோட கழுத்துல வச்சு அறுக்க தொடங்கினார் எறிபத்த நாயனார். அதை பார்த்த புகழ்ச்சோழர் பயந்து நடுங்கி சட்டென அவர் எதிரில போய் அவர் கையையும் வாளையும் பிடிச்சுட்டார். தான் நினைச்ச மாதிரி நடக்கலையேன்னு துக்கப்பட்டார் எறிபத்த நாயனார். அப்போ அளவு கடந்த அன்புனால அவங்க ரெண்டு பேருக்கும் உண்டான கஷ்டத்தை போக்க பரமசிவன் திருவருள்னால அடியார்களோட தொண்டை உலகத்துக்கு வெளிப்படுத்துறதுக்காக இந்த யானை பூக்களை பறிச்சு கீழே போட பரமசிவன் அருள் செஞ்சார்னு ஒரு அசரீரி ஆகாயத்துல ஒலிச்சுது. உடனே யானையும் பாகர்களும் உயிர் பெற்று எழுந்தாங்க. எறிபத்த நாயனார் கையில வச்சிருந்த வால்ல இருந்து கையெடுத்து புகழ்ச்சோழர் கால்கள்ல விழுந்து கும்பிட்டார். புகழ்ச்சோழரும் அந்த வாளை எரிஞ்சிட்டு எறிபத்த நாயனாரோட கால்கள்ல விழுந்து கும்பிட்டார். அப்புறம் ரெண்டு பேரும் எழுந்திருச்சு அசரீரி வாக்க கும்பிட்டாங்க. பரமசிவன் திருவருளால பூ கூடையில முன்ன மாதிரியே பூக்கள் நிறைஞ்சது. அதை பார்த்த சிவகாமியாண்டார் ரொம்ப சந்தோஷப்பட்டார். பட்டத்து யானைய கூட்டிட்டு புகழ்ச்சோழர் முன்னாடி வந்தாங்க. எறிபத்த நாயனார் புகழ்ச்சோழரை கும்பிட்டு அடியேன் சந்தோஷப்படும்படி இந்த யானை மேல ஏறி போங்கன்னு சொன்னார். புகழ்ச்சோழர் அவரை கும்பிட்டு யானை மேல ஏறி சேனைகளோட அரண்மனைக்கு போனார். சிவகாமியாண்டார் பூக்கூடைய எடுத்துட்டு சுவாமிக்கு மாலை கட்டி சாத்த கிளம்பி போனார். எறிபத்தர் இப்படியே அடியார்களுக்கு இடைஞ்சல் வந்த சமயத்துல எல்லாம் வந்து அதை போக்கினார். பக்தியில சிறந்து விளங்கி அப்புறம் கைலைக்கு போய் சிவகணங்களுக்கு தலைவரானார். திருச்சிற்றம்பலம்.